இப்போ ஊருக்குள்ள உள்ள வலிமாக்கே நிறைய பேருக்கு போகிறது வெக்கமாயிட்டு. ஏன் வெக்கமாயிட்டு அப்படின்னு சொன்னால் gift கொடுக்கணும், சரியா? Gift கொடுக்குற ஒரு பிரச்சனையால ஒரு வெக்கமான ஒரு உணர்வுலேயே என்ன செய்கிறாங்க, அந்த வலிமாக்கு போகிறாங்க. இன்னும் வெறுங்கைய வெறுங்கை வெறுங்கையோட போகிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஏதாவது ஒரு அதுக்கு தான் என்ன மொய் எழுதுறேன்னு சொல்லி ஒருத்தர முன்கால உட்கார வச்சு நம்மள மான மரியாதையை வாங்குற மாதிரி என்ன அவர் உட்கார்ந்துருப்பார். அதை தாண்டி போகிறவங்களாம் பணத்தை போட்டு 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 இன்றைக்கு முஸ்லீம் கல்யாணங்கள்ல என்ன செய்யுது அந்த மொய் எழுதுற ஒரு வளமை உண்டு இருந்து கண்டிருக்கு. செலவு அப்படி இல்லாட்டி கூட எடுத்து மடிச்சு என்ன அவங்களோட வீட்டு இதில் கையை அதில் கொடுத்துட்றாங்க. அதை வந்து பிரித்து பார்க்கறது, அதை gift வானம்னு போட் போட்டிருப்பாங்க, இதெல்லாம் எழுதிருப்பாங்க. ஆனால் பிரித்து போடுறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஆக்கி விடுவாங்க. வந்தது கிஃப்ட்டுகளை பார்க்கறது, அதில் வந்து என்னது கவரை பிரிக்கிறது, எத்தனை வந்திருக்கு, கிஃப்ட் வானாண்டா அதை புறக்கணிக்கக்கூடிய மைண்ட் செட்டுக்கு என்ன செஞ்சிடணும், வந்துடணும். அப்போ அது வேறொரு மெத்தட்ல அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத அமைப்பில் வீட்டுக்குள்ள நம்ம வச்சுக்கணும்னா நாளைக்கு அது பொருத்தமாக இருக்கும். இந்த கிஃப்ட் கலாச்சாரம் வந்து இஸ்லாத்தில் இருக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு, அது அன்பளியுங்கள் அன்பு வளரும்னு சொன்னாங்க. அது இயல்பா நடக்கிற விஷயம். இது வந்து ஒரு புள்ள பிறந்தன்னு பார்க்க போனா கூட என்ன ஏதாவது கொண்டு போகாட்டி நல்லம் இல்லையே அப்படின்றது. சஹாபா கட காலத்தில் அனசல்லாங்க பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒருத்தர் gift கொண்டு போனா நீங்க நினைச்சு பாருங்க பாப்போம், எழுபது எண்பது பிள்ளைகள் தொடர்ந்து gift கொண்டு போனா என்ன இருக்கும்? அப்ப இந்த காலத்துல ஓகே gift சாத்திய, ஒரு புள்ள பிறந்து அதுக்கு பிறகு இவன் சாகிற டைம்ல அடுத்த புள்ள பிறக்குது, அதனால அது இந்த காலத்துல வந்து என்ன அது ஒரு சாத்தியம்னு சொல்லலாம். அப்ப இவ இவனே அதை பிளேம் பண்ணி செய்யறான், குடும்ப கட்டுப்பாடு அந்த கட்டுப்பாடுன்னு சொல்லி புள்ள வானாண்டி இவன் பிளேம் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிற காலம். அப்ப இதுல பிரச்சனை இல்லை. அன்றைய காலத்துல வந்து இப்படியான என்ன பிள்ளைகளை பார்க்க போறதுக்கு gift எடுத்துட்டு போற ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? ரசூலாங்கிட்ட எத்தனை பிள்ளைகளை கொண்டுக்கிறாங்க, ரசூலாங்க பைத்துல் மாலிந்து இவருக்கு ஒரு ஃபண்டு கொடுங்கன்னு சொல்லி என்ன ஏதாவது செஞ்சுக்கிறாங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல. ஆனா அந்த gift கொடுக்கறதுனால ஒரு ஆளோட வீட்டுக்கு போறேன்டா கூட ஏதாவது வாங்கிட்டு போறது என்ன ஒரு பழக்கமெண்ட் ஆக்கிடுறாங்க. அது வந்து அடுத்தவனுக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடத்தை என்ன செய்யுது ஏற்படுத்த. அவரும் திருப்பி வரதுக்கு யோசிக்கிறார், அவர் இப்போ வந்தாலும் ஏதாவது எடுத்துட்டு வரார், நம்ம என்னதான் கொண்டு போறதுன்னு சரியா எடுத்து கொண்டு போறது பிழையெல்லாம் இல்லை, வளமப்படுத்தி அது ஒரு சிஸ்டம். நாங்களே இப்படி கொண்டு போற வளமை உள்ளவங்க ஒரு நாள் உடைச்சிடணும். அதை அப்படி கொண்டு போற வளம் உள்ளவங்க ஒரு நாள் உடைச்சிடணும். அவங்களோட எதிர்பார்ப்புகளை நம்ம வளர்த்துக்கொள்ள கூடாது. அவங்களோட எதிர்பார்ப்புகளை நம்ம வளர்த்துட்டு நம்மளே நம்ம சங்கடத்துக்குள்ளே போட்டுக்கிறது, பார்க்க போறது இல்லை. ஏன் கொடுக்குற வளமை அதனால பார்க்க போறது இல்லை. அவங்க எதிர்பார்க்கிற வளமை நம்ம தான் உண்டாக்கினது, அடுத்தவனுக்கு எதிர்பார்க்கிற வளமை நம்ம உண்டாக்கி. அப்ப திருமணத்துல வாஜிபண்டு போக நினைக்கிறவனே என்ன செய்யறான், வெக்கப்படுறான். எதனால ஏண்டா இந்த gift கலாச்சாரத்தால வெக்கப்படுறான். அதுக்கு முன்னால ஒரு டேபிள் போட்டு வச்சுக்கிறேன், gift கூடாண்டு இதுல போட்டுட்டு விளங்கிட்டா முன்னால டேபிள் போட்டு வச்சுக்கிறான். என்ன செய்ய சொல்ல சொல்ல மக்கள் கொண்டு வந்துடுறாங்க, இந்த டேபிள்ல வைங்க என்னென்ன அதுல கொண்டு வந்து அதை அப்படியே அடுக்கி இவன் அதை தாண்டி போவான், இவன் இந்த பக்கத்தால போயிடுறான். விளங்கிட்டா கிஃப்டை கண்டோடனே கேட்டுக்கு வெளியால அந்த பக்கத்தால போய் வச்சுக்கிறான், ஒன்றும் கொண்டு வரலன்னு அவ ஒரு மாதிரி நிலைமைக்கு ஆயிடுறான். அப்ப இந்த மொய் எழுதுற சிஸ்டம் இதெல்லாம் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தோட கலாச்சாரமாக அது இருக்கவில்லை. இதை செய்யவும் எனது கூடாது, மோசமான ஒரு சப்ஜெக்ட். அதை வந்து உட்கார்ந்து தொப்பி போட்டொருத்தர் உட்கார்ந்து இருந்துட்டு டேபிளை போட்டுக்கிட்டு விளங்கிட்டா இது எப்படி அதுன்னு விளங்கல. அப்போ இந்த இடத்துல அதை எடுத்து கவர்ப்பா பேரெல்லாம் போட்டு என்ன செய்யறது, அதுல போட்டுடுற. சிலவன் வெக்கத்துல பேரை போடுறது இல்லை, நம்மளை கண்டுபிடிச்சிருவான்றதுக்காக என்ன அதுல பேரை போடாம வச்சுட்டு வந்துடுறது. நான் வச்சு வச்சிருந்தேன் பேரை போடாம வச்சிடுறது, இவ்வளோ அமௌண்ட் தானே அவன் போட்டா அப்படின்னு நினைக்கிறது. அப்படி பேச gift வானான்னு சொல்றவங்க திறந்து பார்த்துட்டு என்ன இவன் தேவையா அவனுக்கு இவன்ட்ட இஸ்லாமிய முறைப்படி மறுப்பு சொல்றேன். எப்படின்னா, நான் இவன்ட்ட எதிர்பார்த்தமா இந்த ஐநூறுரூவா இவன் வைக்கணுமா, இவன் எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்த்தமா இந்த ஐநூறுரூவா வைக்கணுமா அப்படின்னா என்ன, வெச்சத்தை கேவலமா என்ன செய்யற சொல்றது, இஸ்லாமிய அடிப்படையில் சொல்றது என்ன, நாங்க எதிர்பார்த்தோமா இவன்ட்ட இல்லையண்டா இல்லைன்ட்டு போக வேண்டியதானே, இது என்னத்துக்கு இது இப்படி தேவையில்லாத வேலை, மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் தானே, கவரை பிரிச்சுக்கன்னு பேசுற பேச்சு. அப்ப இதெல்லாம் வந்து என்ன ஒரு மோசமான நடைமுறை gift கலாச்சாரத்துல. வானாண்டு சொல்ற பாட்டிட்ட உள்ள நடைமுறை இதெல்லாம். வானாண்டு சொல்றவங்க இஸ்லாமிய அடிப்படையில மறுப்பு. அப்ப சைத்தா எப்படியெல்லாம் வந்து என்ன செய்யறான்னு பாருங்க. அடுத்தது அந்த இப்போ பெண்கள் இப்போ அந்த ஸ்டேஜில் உட்கார வச்சா அவங்களுக்கு ஏதாவது போடணுமே அப்படின்றது, ஏதாவது போடணுமே என்ற கஷ்டப்படுற பாட்டியெல்லாம் சேர்ந்து ஒரு மோதிரத்தை ஏதாவது ஒரு ஐயாயிரத்துக்கு நாலாயிரத்துக்கு ஒரு மோதிரம் சின்ன மோதிரமா மெல்லிய மோதிரமா சேர்ந்துடுது. இந்த மோதிரம் தேவையான்னு கேட்குறது. அவன் விளங்கிட்டா கம்பியால் செஞ்சு விட்ட நூல் கட்டி விட்ட மாதிரி இருக்கு. இப்படி ஒரு மோதிரம் தேவையா? யார் மோதிரத்தை எதிர்பார்த்த, நம்ம மோதிரத்தை எதிர்பார்த்தோமா? ஆ, குர்ஆன் சொன்ன அடிப்படையில் செய்கிற கல்யாணத்தில் நாங்கள் தான் வலிமான்னு போட்டிக்கிறோம். ஆனால் சொல்றது ஃபுல்லாக குறை தான். சரி, நீ ஒன்றுமே எதிர்பார்க்கல, அப்போ அவன் நூல் மாதிரி போட்டிக்கிறான் தானே, பேசாம ஏறி அப்படின்ற அவங்க ஏதா நீ செய்யணும்னு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்திட்டதால சொந்த குறிப்பா அந்த சொந்தக்காரர் தான் இதுல கஷ்டப்படுறது. சொந்தக்காரர் எவனா இதை செஞ்சிடும். அதுல ஒருத்தன் வசதி வாங்கிட்டான்னு வைங்களேன், அவன் வந்து போடல, அவன் அவனுக்கு அவ்வளவுதான், அத்தனை சாபம் அவன் வலிமாக்கு வந்து மேல ஒண்ணும் இல்லை. அதனாலே அந்த மனைவிமார் என்ன செஞ்சிடறாங்கன்னா, காப்பு போடணும், மோதிரம் போடணும், மாலை போடணும், எதா போடணும்னு சொல்லி கஷ்டப்படுற அந்த கணவனுடைய ஆறு மாச சம்பளத்தை அப்படியே என்ன எடுத்து அதுல போட்டு அங்க அனுப்பிடுறது. அது எதையாவது போடணும், அல்லாட்டி என்ன நினைப்பாங்க, ஒரு காப்பு ஒரு மா அது அது பெருமை, அந்த பெருமையாக்கணும். அது போட்டால் யார் போட்டதுன்னு கேட்கணும், இன்னால் தான் போட்டேன்னு சொல்லணும், அதில் அல்லாட்ட கூலியே எடுத்துக்கணும். இல்லைங்களா? யா அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறேனே, ஏழைகளுக்கு உதவிக்கிறது, காப்பு மோதிரம் போட்டு ஏழைகளுக்கு உதர். இப்போ இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்னன்னா, அந்த இந்த திருமணத்துடைய இடத்துல மோதிரம் போட்டுடுறது. இந்த மோதிரம் போட்டுடுறதுக்காக வேண்டிய ஒரு மோதிரம் காப்பு போடணுறதுக்காக வேண்டிய ஒரு டீம் வந்து அதுக்கென்ன ரெடியாக அதுக்கான gift போடணும் அப்படின்ற லெவலுக்கு ஆகிறது. வீட்டு வீட்டுக்கு போன உடனேயே யார் இந்த மோதிரம் போட்டது யாருன்னு கேட்குறது. இது வந்து அவ போட்டு போனா அப்படியா, இது இந்த தாத்தா போட்டுட்டு போனா, அந்த மாமி போட்டு போனா, அவள் ஒன்றும் போடலையா, அவள் எங்கே போட்டாள் விளங்கிட்டு அவள்கிட்ட கல்யாணத்தை நம்ம போடுறது, அவளை ஃபுல்லாக அவளுடைய மகளுக்கெல்லாம் போடுறது, நம்மளோட ஒரே ஒரு மகள் தான் அதுக்கு போடுறது இல்லை. விளங்கிட்டா எல்லாம் இப்படியே வளர்ந்துட்டாள். சரி, எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரசூலுடைய அடிப்படையில் நம்ம கல்யாணத்தை செஞ்சுக்கிறோம், இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறதும் இல்லை. எப்படி இது எதிர்பார்ப்புடைய உச்சகட்டம், குறை சொல்றதுல உச்சகட்டம். ஆனா இஸ்லாமிய அடிப்படையில் சொல்லிக்கிறது என்னது, இஸ்லாமிய அடிப்படையில் சொல்லிக்கிறது. இந்த நிலைமை தான் பல இடங்களை நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம்.